என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபியாக இருந்த திரு வெங்கட்ராமன் அவர்கள் திடீரென்று நெஞ்சி வலியால மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இரவோடு இரவாக திடீரென்று நெஞ்சு வலி வந்ததனால மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். யாரு? தமிழ்நாட்டினுடைய பொறுப்பு டிஜிபியாக இருந்த திரு வெங்கட்ராமன் அவர்கள். <laughs> திமுகவினுடைய நாடகங்கள்ல பல வகைகள் உண்டு. ஏன்னா நாடக மாமணி தானே இந்த இயக்கத்தினுடைய மிகப்பெரிய ஆணி வேறு. முத்துவேல் இல்லைங்க, கருணாநிதி. நாடகத்தின் ஆணி வேறு கருணாநிதி. நாடக நடிகர்களை உருவாக்கிவிட்டு கருணாநிதி காலம் சென்று விட்டார். கே என் நேரு சென்னை மாநகராட்சியில குடிநீர் வழங்கல் துறையில 2538 பேருக்கு வேலை கொடுத்ததுல, வேலைன்னா அவங்க அப்பா மட்டும் வேலையை கொடுக்கல, அரசாங்க பணி மாநகராட்சியில அரசாங்க பணி வழங்கியதுல ஒரு நபருக்கு 25 லட்சத்திலிருந்து 35 லட்சம் வரை கையூட்டாக பெற்றதில் மட்டுமே 888 கோடி ரூபாயை லஞ்சம் வாங்கியிருக்காங்க. இதற்கான ஆதாரங்கள் எங்களிடம் இருக்கிறது, இவர்கள் மீது நீங்கள் வழக்கு தொடுக்க வேண்டும் என்று தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபியாக இருந்த திரு வெங்கட்ராமன் அவர்களுக்கு அமலாக்கத்துறை ஒரு கடிதத்தை எழுதுது, அந்த ஆதாரங்களை எல்லாம் அனுப்புது. ஆனால் தமிழக டிஜிபி அவர்கள் அதன் மீது எந்த ஒரு சிறு நடவடிக்கையும் எடுக்கல. இதே கடிதத்தை தமிழகத்தினுடைய தலைமைச் செயலாளராக இருக்கின்ற முருகானந்தம் அவர்களுக்கும் அனுப்பி இருக்கிறது இடி. ஆனா இருவருமே எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இரண்டாவது முறையாக மீண்டும் ஒரு கடிதத்தை அமலாக்கத்துறை வந்துட்டு தமிழகத்தினுடைய அதே பொறுப்பு டிஜிபி திரு வெங்கட்ராமன் அவர்களுக்கும் அதே தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் அவர்களுக்கும் அனுப்புகிறது. ஆனால் இந்த கடிதத்தின் மீதும் இவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இந்த குற்ற சம்பவங்கள், இந்த ஊழல் சம்பவத்தில் உங்களுக்கும் தொடர்பு இருக்கிறது என்றுதான் நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும் என்று அமலாக்கத்துறை ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. உடனே திமுக போட்ட நாடகம் என்ன அப்படின்னா, செந்தில் பாலாஜியே ஈடி பிடிச்சி உள்ள கொண்டு போய் வேன்ல வச்சு அமுக்கிற போதுதான் அவருக்கு நெஞ்சு வலி வந்தது.
அப்படியே கதறி துடிச்சார். என்ன நடிகர்கள், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கருணாநிதி என்ற மிகப்பெரிய கலை மாமணி உருவாக்கி விட்டு சென்ற நடிகர்கள் இவங்கெல்லாம். கருணாநிதி என்ற மிகப்பெரிய கலை மாமணி உருவாக்கி விட்டு சென்ற நடிகர்கள் இவங்கெல்லாம். இந்த நடிகர்களுக்கு நடிப்பு சொல்லிக் கொடுக்க தேவையே இல்லை. ஏன்னா இவங்க ஜீன்லயே அது தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. மிகப்பெரிய மாமேதைகள் இவங்க. இப்படிப்பட்ட நடிகர்கள் ஏன்னா செந்தில் பாலாஜியை உள்ள புடிச்சு வச்சு அமுக்கின போதுதான் நெஞ்சு வலி வந்தது. தமிழகத்தினுடைய காவல்துறை நிர்வாகத்தை கையாளுகின்ற திரு வெங்கட்ராமன் அவர்களுக்கு ஸ்டாலின் ஒரு வார்த்தை சொல்லி இருப்பார், அவ்வளவுதான். அடுத்த கணமே அந்த நடிப்பு திறமை அப்படியே இவருக்குள்ள போயிடுச்சு. பொறுப்பு டிஜிபிக்குள்ள அற்புதமா போயிட்டு இப்ப மருத்துவமனையில நெஞ்சு வலியால இரவோடு இரவா போய் அட்மிட் ஆயிட்டார். இப்பொழுது தமிழகத்தினுடைய புதிய பொறுப்பு டிஜிபியாக அபய்குமார் சிங் என்ற இன்னொரு நபரை நியமித்திருக்கிறது தமிழக அரசு. திடீரென்று திரு வெங்கட்ராமன் அவர்களுக்கு நெஞ்சு வலி வந்ததுக்கான காரணம், புதிய பொறுப்பு டிஜிபியாக அபய்குமார் சிங் வந்ததற்கான காரணம் நம்ம மக்களுக்கு தெரிய வேண்டாமா? ஏற்கனவே 2 நோட்டீஸை வந்துட்டு அமலாக்கத்துறை அனுப்பிவிட்டது. 2 நோட்டீஸ் வந்தும் இவர்கள் நடவடிக்கை எடுக்கலனா அமலாக்கத்துறை அவங்க நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால உடனே அவரை கழட்டி விட்டுட்டு புதுசாக ஒரு ஆளை கொண்டு வந்து போட்டால் இங்கிருந்து ஒரு 15 நாள் 20 நாள் இழுக்கலாம், இல்லை ஒரு மாதம் கூட இழுக்கலாம். ஏன்னா இன்னும் 4 மாதங்களை கடத்த வேண்டிய தேவை இருக்கிறது தமிழ்நாட்டு அரசுக்கு. 4 மாதங்களை விட இன்னும் 3 மாதங்கள் கடத்த வேண்டிய தேவை இருக்கிறது தமிழ்நாட்டு அரசுக்கு. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா காலத்தை இழுத்துட்டு போனோம்னா நேருடைய விவகாரம் அப்படியே கடந்து போயிடும். ஒரு பிரச்சனையை மடை மாற்றணும் அப்படின்னா உடனே இன்னொரு பிரச்சனையை உருவாக்குவாங்க. நம்முடைய பார்வை வந்துட்டு இங்க திரும்பும் பொழுது இதை அப்படியே முழுங்கிடுவாங்க. இது முடிஞ்சிடும் இது கதையே. மக்களுக்கு தொடர்ந்து அவர்கள் செய்வது இப்படிப்பட்ட துரோகங்கள் தான். மக்களுக்கு எதிராகவே எல்லா செயலும் இருக்கும். திமுகவுடைய செயல் எப்பொழுதுமே மக்களுக்கு ஆதரவாகவோ மக்களுக்கு சார்புடையதாகவோ எங்கேயுமே இருக்காது. இது புதிதல்ல அன்பு உறவுகளே, இது காலம் காலமாக நடக்கிறது. திமுகவில் ஒருத்தன் திமுகவுக்கு விசுவாசமாக பேசுறான் அப்படின்னா அவன் திமுகவில நக்கி பிழைக்கிறவனா தான் இருப்பானே தவிர அவன் நியாயமானவனா இருக்கவே முடியாது. ஒருவன் திமுகவிற்கு விசுவாசமாக திமுகவை தூக்கி தலையில் வைத்து கொண்டாடுகிறான் அப்படின்னா அவன் திமுக கிட்ட நக்கி பிழைக்கிறவனா இருப்பான், திமுகவால் ஊழல் செய்து வாழ்ந்தவனா இருப்பான், திமுகவால் பல பிரச்சனைகளில் இருந்து தப்பித்தவனாக இருப்பானே தவிர ஒரு நேர்மையானவன், மக்களுக்காக செயலாற்ற வேண்டும் என்று அரசியல் களத்திற்கு வந்தவர்கள் யாருமே திமுக போன்ற ஒரு இயக்கத்தில் இருந்து எதையும் சாதிக்கவே முடியாது. சுயநலம் மிக்கவர்கள் மட்டுமே இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய கொள்ளை கூடாரம் தான் திமுக.
இன்றைக்கு ஒரு கொள்ளை கூட்டத்தை காப்பாற்றுவதற்காக இவ்வளவு பெரிய நாடகங்களை அரங்கேற்றி கொண்டிருக்கிறது மு.க. ஸ்டாலினுடைய அரசு. இல்லைன்னு மறுக்க முடியுமா? எழுதுங்க, எழுதுங்க, வாங்க. இல்லை அப்படின்னு சொல்ற அத்தனை பேரும் வாங்க, கருத்துரையில எழுதுங்க. உங்க அயோக்கியத்தனம் எப்படி, நீங்க யாரு என்னன்றது மொத்தத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இல்ல ஸ்டாலின் ஆட்சியில எந்த குற்றமே நடக்கல, ஸ்டாலினுடைய ஆட்சி நேர்மையான ஆட்சி, KN Nehru போல ஒரு உத்தம உலகத்திலேயே கிடையாது அப்படின்னு சொல்ற யோக்கியனுங்க, அப்படின்னு சொல்ற திமுகவுடைய எச்சக்களை யாரா இருந்தாலும் வாங்க எழுதுங்க. கருத்துரை பகுதியில் உங்களுடைய யோக்கியத்தனத்தை, உங்க கட்சிக்காரனுடைய யோக்கியத்தனத்தை எழுதுங்க, பார்க்கலாம் வாங்க. இப்ப நம்ம கேட்கறது என்னன்னா, திமுகவினுடைய வேஷம் களைஞ்சு போச்சு, திமுகவினுடைய வேஷம் களைஞ்சு போச்சு. ஒரு பக்கம் செந்தில் பாலாஜி, ஒரு பக்கம் KN Nehru, ஒரு பக்கம் ஐ பெரியசாமி, ஒரு பக்கம் ஏவாவேலு, ஒரு பக்கம் துரைமுருகன். தமிழ்நாட்டை அப்படியே பிச்சு தின்னுட்டீங்கடா, தமிழ்நாட்டை அப்படியே பிச்சு தின்னுட்டீங்க, ஒண்ணுமே கிடையாது. நீங்க ஒவ்வொரு மூலையா ஒவ்வொருத்தன் பங்கு போட்டு பிச்சு தின்னுட்டீங்க. தென் மாவட்டங்களுக்கு போனா அங்க இருந்த கனிம வளத்தை எல்லாம் கோடிக்கணக்கில் அப்பாவை பத்தி பேசல இன்னும். நம்ம அப்பாவினுடைய விஷயங்களை எடுத்தோம்னா நாலு தவறாத பேசிட்டே இருக்கலாம். அவ்வளவு பெரிய மிகப்பெரிய மோசமான கேடுகட்ட ஊழல்வாதி இந்த அப்பாவு. ஆனால் இந்த அப்பாவு தமிழக சட்டமன்றத்தில் சபாநாயகர். எவ்வளவு பெரிய வெக்கக்கேடு இது தெரியுமா? வெக்கக்கேடு. குவாரிகளை காப்பாற்றிக் கொள்வதற்காக மட்டுமே அப்பாவு தொடர்ந்து அரசியல் இருக்கிறார். அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்குங்க. அப்பாவு தொடர்ந்து GK Moopanar கிட்ட இருந்து காங்கிரசுக்கு போய், காங்கிரஸ் கிட்ட இருந்து திமுகவுக்கு வந்து இன்னைக்கு தொடர்ந்து அரசியல்ல அப்பாவு இருப்பதற்கான காரணமே அவருக்கு இருக்கின்ற அந்த குவாரிகளை காப்பாற்றிக் கொள்வதற்காக மட்டுமே. அவ்வளவு பெரிய கொள்ளை, அவ்வளவு பெரிய கொள்ளை, திரும்புகின்ற திசையெல்லாம் கொள்ளை. ஆயிரக்கணக்கான கோடிகள் அடிச்சிருக்கானுங்க. 100 50 இல்ல, 1000 500 இல்ல, ஆயிரக்கணக்கான கோடிகள் அடிச்சிருக்கானுங்க. அது மொத்தமே தமிழ்நாட்டினுடைய வளங்களை வெட்டி வித்து இவனுங்க வாழ்ந்துட்டு இருக்கானுங்க. தமிழ்நாட்டினுடைய வளங்களை வெட்டி வித்து இவனுங்க வாழ்ந்துட்டு இருக்கானுங்க. அதை வச்சுதான் இவனுங்க ஒவ்வொரு முறையும் தேர்தலில் திமுகவுக்கே ஆயிரக்கணக்கான கோடியை கொடுக்குறானுங்கன்னா இவனுங்க எத்தனாயிரம் கோடி சம்பாதிச்சிருப்பானுங்கன்னு யோசிச்சு பாருங்க. திமுகவினுடைய தேர்தல் நிதிக்காக மட்டுமே ஆயிரக்கணக்கான கோடிகளை கொட்டி கொடுக்குறானுங்க. அப்படின்னா இவனுடைய தனிநபர் வருமானம் எத்தனை ஆயிரம் கோடி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இவர்களுக்கெல்லாம் பினாமி என்பது ஒருவர் இருவர் எல்லாம் இல்லை, பல பேர் இருக்கானுங்க. பல பேர் இவங்க பினாமிங்க. பல பினாமிகள் பேர்ல கோடிக்கணக்கான சொத்துக்களை முதலீடு செய்து வச்சிருக்காங்க. அது பணமா இருக்கலாம், அசையா சொத்துக்களா இருக்கலாம். பல இடங்கள்ல பல பினாமிகள் பேர்ல நாட்டில் மட்டுமில்ல இந்தியா முழுமைக்கும் குவித்து வைத்திருக்கிறார்கள் திராவிட கொத்தடிமைகள். திராவிட கொத்தடிமைகளுக்கு வாக்களிக்கிறவர்கள் மட்டுமே பிச்சைக்காரனுங்க தமிழ்நாட்டில். நான் ரெண்டு கட்சியுமே தாங்க சொல்றேன். திராவிட கட்சிகளுக்கு வாக்களிக்கிறவர்கள் மட்டுமே இங்க பிச்சைக்காரனுங்க. என்ன பிச்சைக்காரனுங்க சொல்லுங்க? ஓட்டுக்கு பிச்சை எடுக்கிற பிச்சைக்காரர்களாக வாக்காளர்களை மாற்றிய கட்சி தான் இந்த திராவிட கட்சிங்க. ஆனா இவங்க இந்த திராவிட கட்சியை சார்ந்த தலைகள் அவங்க சட்டமன்ற உறுப்பினர் ஆயிட்டா போதும், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆயிட்டா சொல்லவே தேவையில்லை, ஒரு அமைச்சர் ஆயிட்டா இன்னும் சொல்லவே தேவையில்லை. இப்படி வளர்ந்தவர்கள் கடல் கடந்துங்க, இந்தியாவில் மட்டுமே இல்லை, கடல் கடந்து பல நாடுகளில் சொத்துக்களை குவிச்சு வச்சிருக்காங்க, சொத்துக்களை குவிச்சு வச்சிருக்காங்க. நம்ம ஜெகத் ரட்சகனெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மொரிசியஸ்ல ஆயிரக்கணக்கான கோடி, இலங்கையில ஆயிரக்கணக்கான கோடி, மலேசியாவில், சிங்கப்பூர்ல, பல நாடுகள்ல ஆயிரக்கணக்கான கோடி. யாருக்கு? ஜெகத் ரட்சகனுக்கு. ஜெகத் ரட்சகனுக்குங்க. இவரெல்லாம் எங்கிருந்து வந்தார், எப்படி வந்தார், இவருடைய வரலாறுகளெல்லாம் நீங்க போய் புரட்டி பாருங்க. இன்றைக்கு ஜெகத் ரட்சகன் யாரு, 25 ஆண்டுகளுக்கு முந்தைய ஜெகத் ரட்சகன் யாரு, நீங்க போய் பாருங்க அவருடைய வரலாறு. இது போலதான் ஒவ்வொருவரின் வரலாறுகளும் திமுகவில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கு முன்பு அவர்களுடைய நிலை என்ன, இன்று அவர்களுடைய நிலை என்ன. இன்றைக்கு KN நேரை வந்துட்டு அமலாக்கத்துறை சுற்றி வளைக்கிறது என்ற ஒரே காரணத்தினால KN நேரின் மகன் வந்துட்டு அப்படியே பறந்து போறாரு நிதியமைச்சர்கிட்ட. எங்க அப்பாவை விட்டுருங்க மேடம், எங்க அப்பாவுக்கு 70 வயசு ஆகி போச்சு, இந்த மாதிரி வயசுல கொண்டு போய் அவரை சிறையில் போட்டுறாதீங்க, எங்க அப்பா உடம்பு தாங்காது அப்படின்னு போய் கெஞ்சுறாரு. இந்தியாவிலேயே திமுக அளவிற்கு ஒரு இயக்கம் ஊழல் செய்த இயக்கத்தை நம்ம வேற மாநிலத்தை பார்க்க முடியாது. லாலு பிரசாத் யாதவ் கூட ஊழல் வழக்கில் சிக்கினார். மாட்டு தீவன ஊழல் வழக்கில் லாலு பிரசாத் யாதவ் மத்திய அமைச்சராக இருந்தபொழுது சிக்கினார். ஆனாலும் கூட அவருடைய சகாக்கள் யாரும் இந்த அளவுக்கு சிக்கல. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கின்ற திராவிட கட்சியினுடைய ஊழல்வாதிகள் எப்படி இருக்காங்க தெரியுமா? அங்க வந்துட்டு பெரும் தலை, இங்க எப்படி ஜெயலலிதா சிக்கினாங்களோ அது மாதிரி அங்க லாலு சிக்கினாரு. ஆனா இங்க ஜெயலலிதா மட்டும் சிக்கல, ஜெயலலிதாவுக்கு கீழே இருந்த சகாக்கள் எல்லாம் பெரும் ஊழல் புள்ளிகள். இங்க வந்துட்டு கருணாநிதி மட்டும் ஊழல்வாதி இல்ல, ஸ்டாலின் மட்டும் ஊழல்வாதி இல்ல, ஸ்டாலினுக்கு கீழே இருக்கிற மிகப்பெரிய டீம் இருக்குது இல்ல, அது மிகப்பெரிய ஊழல் டீம். எங்க போய் முடிய போதோ தெரியல தமிழ்நாட்டினுடைய நிலைமை. சமீபத்தில் சைதை துரைசாமி அவர்கள் தொடர்ந்த வழக்கு கொளத்தூர் தொகுதியில 2011 மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெற்றது செல்லாது என்று அறிவிக்க கோரி சைதை துரைசாமி அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த அந்த வழக்கு பல கட்ட விசாரணைகளுக்கு பிறகு உச்சநீதிமன்றத்தில் இப்ப அந்த வழக்கு இருக்கு. உச்சநீதிமன்றத்தில் நேற்று அந்த வழக்கு வந்து மீண்டும் விசாரணைக்கு வருது. அந்த வழக்கில் ஆஜரான வழக்குரைஞர் யாரு தெரியுமா அன்பு உறவுகளே? கபில் சிபில் அப்படிங்கிற இந்தியாவினுடைய ஒரு மூத்த வழக்கறிஞர், மிகப்பெரிய வழக்கறிஞர். மிகப்பெரிய வழக்கறிஞர்னா பணம் வாங்குறதுல இந்தியாவில் இருக்கின்ற வழக்கறிஞர்களிலேயே ஹையஸ்ட் பணம் வாங்குறவர் அவர் தான். இப்போ தமிழ்நாட்டில் இருக்கின்ற நடிகர்களிலேயே ஹையஸ்ட் பணம் வாங்குறவர் யாரு? ரஜினிகாந்தா இருந்தார், இன்னைக்கு விஜயா இருக்கார் இல்லையா? அதுபோல இந்தியாவில் இருக்கின்ற வழக்குரைஞர்களிலேயே அதிக பணம் வாங்குற பீஸு அதிக பீஸ் வாங்குற வழக்குரைஞர் கபில் சிபில். அவர் வந்துட்டு ஒரு வழக்கில் ஆஜரானார்னா அவருக்கு ஒரு நாள் பீஸ் எவ்வளவு தெரியுமா?
குறைந்தபட்சம் ஒரு நாள் பீஸு 25 லட்சத்தில் தொடங்கி 1 கோடி வரை. அது அந்த வழக்கை சார்ந்து அவருடைய பீஸ் இருக்கும். அந்த வழக்கினுடைய தன்மையை சார்ந்து அவருடைய ரேட் இருக்கும். ஒரு நாளை பீஸு 25 லட்சம் குறைந்தபட்சம், அதிகபட்சமாக 1 கோடி ரூபாய் ஒரு நாளைக்கு. அப்படிப்பட்ட வழக்குரைஞரை கொண்டு போய் இந்த சைதை துரைசாமி அவர்கள் தொடர்ந்த வழக்கில் நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்தியிருக்காங்க. அந்த கபில் சிபல் நேற்று நீதிமன்றத்தில் முன்வைத்தது என்ன இந்த வழக்கு சம்பந்தமாக அப்படின்னா, எங்களுக்கு இந்த வழக்கில் இன்னும் கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்க. எதுக்கு கால அவகாசம்? 15 ஆண்டுகள் கால அவகாசம் போதலையா? நான் கேட்கிறேன், 15 ஆண்டுகள் கால அவகாசம் போதலையா? வழக்கு தொடர்ந்த பிறகே 3 முறை எம்எல்ஏவாக வெற்றி பெற்றுட்டார். மூன்றாவது முறையாக இப்போ வெற்றி பெற்று முதலமைச்சராக இருக்கிறார். இன்னும் கொஞ்ச நாள் அப்படின்னா இன்னொரு 10 வருஷம் கொடுத்தா போதுமா உங்களுக்கு கால அவகாசம்? அதன் பிறகு அவரும் இருக்க மாட்டார். அதுக்கு மேலே அந்த வழக்கில் தீர்ப்பு வரும். அதுக்கப்புறம் அந்த தீர்ப்பை வச்சு ஓட்டு போட்ட மக்கள் நாக்கில் நக்கிக்கிறது, நாக்கில் நக்கிக்கிறது. அதுக்கு தான் அந்த தீர்ப்பு. எப்போ போன பிறகு ஜெயலலிதாவினுடைய வழக்கில் என்ன நடந்ததோ அதே தான். இப்போ நான் ஏன் இந்த விஷயத்தை சொல்கிறேன் அப்படின்னா, 15 ஆண்டுகளாக நிலுவையில் உள்ள ஒரு தேர்தல் வழக்கு, ஒரு சட்டமன்ற தேர்தலினுடைய ஆயுட்காலமே 5 ஆண்டுகள் தான். 5 ஆண்டுகளில் வெற்றி பெற்றவர் நேர்மையானவரா அல்லது நேர்மையற்றவரா என்பதை 5 ஆண்டுகளுக்கு உள்ளவே நிரூபித்து அந்த வழக்கினுடைய தீர்ப்பை கொடுத்து அவர் நிரபராதியா குற்றவாளியா, வெற்றி செல்லுமா செல்லாதா என்பதை அப்பொழுதே அறிவித்திருந்தா, செல்லாதுன்னா ஒரு பதவி ராஜினாமா பண்ணியிருப்பாரு, செல்லும் அப்படின்னாக்கா அவர் மீது வழக்கு தொடுத்தவருக்கு அபராதம் போட்டிருப்பாங்க கோர்ட்டு. இதுதான் நடக்கணும். ஆனா என்ன நடந்தது இல்லை, வழக்க போட்டவர் இன்னைக்கு வரைக்கும் அலைஞ்சிட்டு இருக்கிறாரு 15 வருஷமா. ஆனா வழக்கில் சம்பந்தப்பட்டவர் அந்த 5 ஆண்டுகளும் அனுபவிச்சிட்டாரு, அடுத்த 5 ஆண்டுகளும் நின்று வெற்றி பெற்றுட்டாரு, திரும்ப அடுத்த 5 ஆண்டுகளும் நின்று வெற்றி பெற்றாரு. இந்த வழக்கு மட்டும் முடியல. என்னத்தை சொல்றது நம்ம? இந்த வழக்கில் கபில் சிபல் வந்துட்டு எங்களுக்கு கால அவகாசம் கொடுங்க, இன்னும் சில ஆவணங்கள் வந்துட்டு நாங்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டி இருக்கு, அதனால எங்களுக்கு கால அவகாசம் கொடுங்க அப்படின்னு கபில் சிபல் கேட்டிருக்கிறாருங்க. அதனால உச்சநீதிமன்றம் இந்த வழக்கினுடைய அடுத்த விசாரணையை வருகின்ற ஜனவரி மாதம் 21ஆம் தேதிக்கு இந்த வழக்கினுடைய விசாரணையை தள்ளி வைத்திருக்கிறது. அன்னைக்கு எந்த கதையை எழுதி எடுத்துட்டு போய் கோர்ட்டில் நின்று இவங்க நடிக்க போறாங்கன்னு தெரியல.
ஏன்னா எப்படியாவது அப்படியே தள்ளிக்கிட்டு போய் 2026 சட்டமன்றத்திலையும் ஸ்டாலின் நின்று மீண்டும் ஜெயிச்சிடணும் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. ஆனா இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வந்தா ஸ்டாலின் அவர்களுக்கு தேர்தலில் நிற்பதற்கு தடை விதிக்க வாய்ப்பு இருக்கிறது உச்சநீதிமன்றம். இதன் காரணமாகத்தான் உச்சநீதிமன்றத்தில் கபில் சிபலை கொண்டு போய் வச்சு திமுக இப்படி ஒரு நாடகத்தை அரங்கேற்றிட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த வழக்கினுடைய தீர்ப்பு தேர்தலுக்கு முன்பு வெளியானா ஸ்டாலினுடைய அரசியல் வாழ்க்கை கண்டிப்பா அஸ்தமித்து போயிடும். பார்ப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.